வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் முதல்வர், அமைச்சர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்பு. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பாக பாத யாத்திரை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு ஆலோசனை கூட்டம், பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் நடைபெற்ற முப்பதாவது உலக யோகா திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்ற யோகா தின விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பல்வேறு மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள், யோகா கலைஞர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர். விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், சித்தர்கள் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள், நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்ந்துள்ளனர். அதற்கு யோகாதான் காரணம். இறைவனின் நிலை கடந்த கால சிற்பங்களின் கலைகளிலும் யோகா இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் ஒரு மனிதனை ஒருமைப்படுத்தி ஆன்மீக நிலையில் செய்வது யோகாதான் என்றும், எல்லா முனிவர்களும் யோகா நிலையில்தான் இருப்பார்கள். உடலை தன்னிலைப்படுத்தி இருப்பது, அதன் மூலம் ஆரோக்கியமாக வாழ யோகா முக்கியம் என்று தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி அரசு மருத்துவமனைகளுக்கு வரும் நோயாளிகளுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்படுவதாகவும், அதனால் நோய் குணமாகி வருவதாகவும், பள்ளிகளில் மாணவர்களுக்கு யோகா பயிற்சி அளிக்க வேண்டும், கற்றுத்தர வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்று கூறிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரிக்கு வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம் என்ற நிலை இருப்பதால் தான் அதிக சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வருவதாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி கடலின் அழகை சுற்றுலா பயணிகள் ரசிக்கும் வகையில் கடற்கரையோரங்களில் பாலங்கள் அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ள யோகா தின விழாவில் யோகா பயிற்சிகள், தினந்தோறும் காலை தியான பயிற்சி, யோகா தொடர்பான கருத்தரங்கம், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி மற்றும் இயற்கை மருத்துவ சிகிச்சை, கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீகம் வழிபாட்டு மன்றம் சார்பில் பாத யாத்திரை நடைபெற்றது. உலக நன்மைக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் சிங்கிரி கோவிலுக்கு புனித பாத யாத்திரை செல்வது வழக்கம். அதன்படி இருபத்தி எட்டாம் ஆண்டு புனித பாத யாத்திரை பெருவிழா இன்று புதுச்சேரியில் துவங்கியது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த திருமால் அடியார்களும் முப்பதிற்கும் மேற்பட்ட பஜனை குழுக்களும் முப்பதனாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்களும் கலந்து கொண்டனர். இன்று காலை ஆறு மணி அளவில் காந்தி வீதி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்ட பாத யாத்திரையை திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் மங்களாசாசனத்துடன் தொடங்கி வைத்தார். பஜனை குழுவினரோடு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து புறப்பட்டு புதுச்சேரி கடலூர் சாலை வழியாக சிங்கிரி கோவில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலை பாத யாத்திரை குழு சென்றடைந்தது. தொடர்ந்து நரசிம்ம பெருமாளுக்கு திவ்ய நாம பஜனையும் பிருந்தாவன பஜனைகள் மற்றும் ஸ்ரீலட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனமும் நடைபெற்றது. இருபதனாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்ற தலைவர் இளங்கோ, பொருளாளர் வாசுதேவன், கௌரவ தலைவர்கள் ஆடிட்டர் பூவராகவன், ஜெயபிரகாஷ், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர்கள் விட்டல், முகுந்தன் மற்றும் நிர்வாகிகள் கோதண்டராமன், ராஜேஷ், அசோக், வெங்கடேசன் ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் தலைவர் ஆனந்த் பாபு நடராஜன் தலைமையில் புதுச்சேரியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெட்ரோல் டீசல் விலை இரண்டு ரூபாய் அதிகரித்ததை கண்டித்து தீர்மானமும், மாணவர்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து புதிய பேச்சாளர்களை உருவாக்கும் யங் இந்தியா கே போல் என்ற ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியில் சிறந்த பேச்சாளர்களை தேர்வு செய்ய யங் இந்தியா கே போல் என்ற ஆப் துவங்கப்பட்டுள்ளதாகவும், இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு, காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடு ஆகியவற்றை பற்றி பேசலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் வேலையின்மை மற்றும் போதைப்பொருள் தாக்கம் போன்ற தலைப்புகளில் பேச்சு போட்டி நடத்தப்படும். போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ஐம்பதனாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று தெரிவித்த அவர், மேலும் அவர்களை கௌரவிக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சியில் மாநில மற்றும் தேசிய பொறுப்புகளும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக நடைபெற்ற இளைஞர் காங்கிரஸ் ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் ஜோஸ்வா, சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஸ்ரீமன் வித்யாலயா இன்டர்நேஷனல் மாண்டிசோரி பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி ஸ்ரீமன் வித்யாலயா இன்டர்நேஷனல் மாண்டிசோரி பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை முதன்மை கல்வித்துறை அதிகாரி மோகன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் சிறந்த மற்றும் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் பரதநாட்டியம், குழு நடனம், தனி நடனம் என நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
தேங்காய்த்திட்டு பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்களை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் அனைத்து குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசாக பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, பச்சை பயிறு, நெய் உள்ளிட்ட பொங்கல் பொருட்களை தனது சொந்த செலவில் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் துவக்க நிகழ்ச்சியாக இன்று காலை தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வீடு வீடாக சென்று பொங்கல் பொருட்களை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். டி என் பாளையம் கிராமத்தில் கால்நடைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் அடுத்த டி என் பாளையம் கிராமத்தில் கால்நடைகளுக்கான சிகிச்சை முகாம் பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் ஜேம்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கான மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இதில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெய்த தொடர் மழை காரணமாக இப்பகுதியில் உள்ள கால்நடைகளுக்கு சில நோய் தொற்று காரணமாக இளைப்பு தன்மை உள்ளிட்ட காரணிகளால் கால்நடைகள் பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து பிராணிகள் நல பாதுகாப்பு அறக்கட்டளை சார்பில் இம்முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கால்நடைத்துறை இணை இயக்குனர் டாக்டர் குமாரவேல், மருத்துவர் செல்வமுத்து ஆகியோர் கால்நடைகளுக்கு மலட்டுத்தன்மை நீக்கம், குடற்புழு நீக்கம், சினை ஊசி போடுதல் உள்ளிட்ட பல சிகிச்சைகளை செய்தனர். தொடர்ந்து இம்முகாமில் பங்கேற்ற நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சத்து மாவு, குடற்புழு நீக்க மருந்து உள்ளிட்டவைகளை கால்நடை பராமரிப்பவர்களுக்கு இலவசமாக வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி ரிலையன்ஸ் ஃபவுண்டேஷன் மேலாளர் ஜெய் கிருஷ்ணன் செய்திருந்தார். அன்னையும் பிதாவும் கலைத்தொண்டு அறக்கட்டளை சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. அன்னையும் பிதாவும் கலைத்தொண்டு அறக்கட்டளை சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு கலைப்போட்டி பரிசளிப்பு விழா, கலைப்பள்ளி திறப்பு விழா மற்றும் சௌரியம்மாள் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி உள்ளிட்ட முப்பெரும் விழா கொம்பாக்கம் பாலாஜி நகரில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலைமாமணி முனைவர் சிவராமன் வரவேற்புரை ஆற்றினார். அருட்தந்தை ஜெயராஜ் முன்னிலை வகித்தார். தேசிய விருதாளர் ஜனார்தனன் நோக்க உரையாற்றினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக திமுக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் மற்றும் பாரதியார் பல்கலைக்கூட துணை பேராசிரியர் முனைவர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கலைப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சுந்தர நாட்டிய கேந்திராவின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் முனைவர் சுகுமார் இசை, செம்மல் பிரபு, கதிரவன் ஆகியோர் நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தனர். வசந்தி கிருஷ்ணன் தொகுப்புரையாற்ற கணபதி நன்றியுரை கூறினார்.
புதுச்சேரி மாநில வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு நிறுவன தலைவர் துளசிதாசனின் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் துளசிதாசனின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வன்னியர் குடும்ப ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் சார்பாக வில்லியனூர் கணுவாப்பேட்டை அங்காளம்மன் கோவில் திடலில் அவரது நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு வன்னியர் இயக்கத்தின் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இயக்க நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனத்தில் வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் பணியிடங்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்து ஆகும். அவற்றில் இன்றைய நிலையில் ஒன்பது பணியிடங்கள் காலியாக உள்ளன. அடுத்த மூன்று நாட்களில் ஒரு நீதிபதி ஓய்வு பெறவிருக்கிறார். ஜூலை மாதம் வரை மேலும் ஏழு நீதிபதிகள், செப்டம்பர் மாதத்தில் ஒருவர் என நடப்பாண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் மட்டும் மொத்தம் பத்து நீதிபதிகள் ஓய்வு பெற உள்ளனர். அவர்களையும் சேர்த்து நடப்பாண்டில் பத்தொன்பது நீதிபதிகள் புதியதாக நியமிக்கப்பட வேண்டும். அவ்வாறு புதிய நீதிபதிகள் நியமிக்கும் போது வன்னியர்கள் உள்ளிட்ட கடந்த காலங்களில் குறைந்த அளவில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்ட சமூகங்களுக்கும் பிரதிநிதித்துவமே அளிக்கப்படாத சமூகங்களுக்கும் போதிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். சமூக நீதியை உறுதி செய்யும் வகையில் புதிய நீதிபதிகள் நியமனத்தில் வன்னியர்கள் மற்றும் போதிய பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களைச் சேர்ந்த தகுதியும் திறமையும் கொண்ட வழக்கறிஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தலைமையிலான மூத்த நீதிபதிகள் குழுவை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.
பங்கு சந்தையில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறி புதுச்சேரி தொழில் அதிபரிடம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர்.
பங்கு சந்தையில் பணம் சம்பாதிக்கலாம் என கூறி புதுவை தொழில் அதிபரிடம் முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மாரியம்மன் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் குமரவேல். தொழிலதிபரான இவரை மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். பின்னர் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு லிங்கையும் அனுப்பியுள்ளார். இதனை நம்பி குமரவேலுவும் மர்ம நபர் அனுப்பிய லிங்கில் பல்வேறு தவணைகளில் முப்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தை முதலீடு செய்துள்ளார். பின்னர் அதில் குமரவேலுக்கு நான்கு கோடி ரூபாய் லாபம் கிடைத்துள்ளது. இதனையடுத்து லாபத்தை குமரவேல் எடுக்க முயன்ற போது அவரால் எடுக்க முடியவில்லை. இதுகுறித்து மர்ம நபரிடம் குமரவேல் கேட்டபோது கூடுதலாக பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் ஏனாம் பிராந்தியத்தைச் சேர்ந்த கொண்டமுரி சத்யநாராயணா என்பவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு தொலைத்தொடர்புத்துறை அதிகாரி பேசுவதாகவும் தங்கள் தொலைபேசி எண் மற்றும் ஆதார் எண் பாலியல் வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் அந்த வழக்கில் இருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறும் மர்ம நபர் கூறியுள்ளார். இதனை நம்பி கொண்டமுரி சத்யநாராயணன் இருபத்தி நான்காயிரம் ரூபாயை அனுப்பி ஏமாந்துள்ளார். தொடர்ந்து கொடத்தூர் பகுதியைச் சேர்ந்த எழிலரசு என்பவர் பனிரெண்டாயிரத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். மேற்கூறிய நபர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஒரு குற்றச்சாட்டையாவது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியுமா என புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு குற்றச்சாட்டையாவது ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியுமா என முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கடந்த காங்கிரஸ் அரசின் முதலமைச்சராக நாராயணசாமி இருந்தபோது மத்திய அரசின் மக்கள் விரோத திட்டத்தை எதிர்க்க துணிவில்லாமல் பல்வேறு திட்டங்களை புதுச்சேரியில் அமல்படுத்தினார். புதுச்சேரியை ஆளும் அரசு இதுவரை இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்ததாக அவ்வப்போது பேசி வரும் நாராயணசாமியால் ஆதாரப்பூர்வமாக ஒரு குற்றச்சாட்டையாவது வெளியில் சொல்ல முடியுமா? கடந்த ஆட்சியில் அரசு துறையில் ஒருவருக்கு கூட வேலைவாய்ப்பு வழங்காமல் மக்கள் நலனுக்காக எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தாத அவருக்கு பிறர் ஆட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. காரைக்கால் துறைமுகத்தை அதானி நிறுவனம் விலைக்கு வாங்க கடந்த ஆட்சியின் போது பேச்சுவார்த்தை துவங்கப்பட்டதை மக்கள் மறந்துவிட்டார்கள். முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி நினைத்திருந்தால் அதானி நிறுவனம் காரைக்கால் துறைமுகத்தை விலைக்கு வாங்க ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தி இருக்கலாம். ஆனால் எந்த தடையும் ஏற்படுத்தாமல் வாயை மூடி நாராயணசாமி மௌனம் காத்தது ஏன்? அன்றைய நாராயணசாமியின் மௌனம் இன்றைக்கு லாபத்துடன் இயங்கும் மின்துறையை விலைக்கு வாங்கும் அளவிற்கு வந்திருக்கிறது. இந்த பாவச் செயலை செய்தது யார்? இதற்கு நாராயணசாமி பதில் கூறுவாரா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாண்டிச்சேரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கட்டுமான பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. பாண்டிச்சேரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி ஐந்தாம் தேதி வரை மூன்று நாட்கள் புதுவை கடலூர் சாலையில் உள்ள புனித அந்தோனியார் மஹாலில் நடைபெற்றது. கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் குழுவின் தலைவர் அண்ணாமலை மற்றும் பாண்டிச்சேரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் தலைவர் சுரேஷ், செயலர் ராம்குமார், பொருளாளர் பாஸ்கர் ஆகியோர் தலைமையில் ஜனவரி மூன்றாம் தேதி நடைபெற்ற விழாவில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கட்டுமான பொருட்கள் கண்காட்சியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முன்னாள் தலைவர் ராஜேஷ் தமிழரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி ஆலோசனை குழு உறுப்பினர் பிரதாபன், தங்க மணிமாறன், மகாலிங்கம், சிவகாந்தன் மற்றும் அண்ணாமலை, அறிவழகன், அஜித், சந்திரன் ஆகியோரும் காரிய கமிட்டி உறுப்பினர்களான பொறியாளர்கள் நாகராஜன், சுகுமார், முருகானந்தம், செபஸ்டின், மார்ஷல், பாஸ்கரன், கார்த்திகேயன், பாஸ்கர் ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்றி பதினைந்து ரூபாய், ஒரு பவன் ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் முதல்வர், அமைச்சர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்பு. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பாக பாத யாத்திரை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு ஆலோசனை கூட்டம், பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.